ஒன்னே ஒன்னு. மனைவியின் பேச்சைக் கேட்டு வந்துவிட்டான் மனோ. ஆனால் அம்மாவிடம் அதை எப்படி கேட்பது என தெரியாமல் தவித்தான். மாலினிதான் என்ன மவுனமா நிக்கறீங்க? ஒத்த மனுஷி ஃப்ரிட்ஜை என்ன செய்யப் போறாங்க? நமக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்து வைங்க என்றாள். அமைதியாக நின்றாள் கல்யாணி. அவளது ஒரே மகன்தான் மனோ. ஆறு வயதில் அப்பாவை இழந்தவன். எல்லாமே கல்யாணிதான். வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து வேலை வாங்கி தந்து திருமணமும் செய்து வை செய்து வைத்து விட்டாள். மனோகரன் வேலையை காரணம் காட்டி தனிக்குடித்தனம் போய்விட்டாள். தனிக்குடித்தனம் போய்விட்டாள் மாலினி. மகனின் நலன் கருதி கல்யாணி மறுபேச்சு பேசவில்லை. மாமியார் மருமகள் இருவருக்கும் ஒத்துப்போகாததால் பேசுவதில்லை. மனோ மட்டும் அவ்வப்போது வந்து பார்த்துவிட்டு போவான். கல்யாணிக்கு கணவனின் பென்ஷன் கை கொடுத்தது. ஜீவிக்க மகனுடன் மருமகளும் வந்த நோக்கம் புரிந்தது. ஃப்ரிட்ஜ் வேண்டுமாம். எடுத்துக்கப்பா உனக்கு இல்லாததா என்றாள் கல்யாணி. அதான் உங்கம்மா சொல்லிட்டாங்க இல்ல எடுத்து டெம்போவில் வையுங்க என்றாள் மாலினி. ஆட்கள் வந்து தூக்கி சென்று ஃப்ரிட்ஜை டெம்போவில் ஏற்றினர். உங்க ஆபீஸிலிருந்து தினம் நாலு பேர் வந்து போறாங்க. இந்த சோஃபாவையும் எடுங்க என கேட்டாள் மாலினி. நிதானமாக நிமிர்ந்து பார்த்தாள் கல்யாணி. இதெல்லாம் உனக்காக வாங்கி சேர்த்ததுதானேப்பா. உன் மனைவி எதையெல்லாம் கேட்கிறார்களோ அதையெல்லாம் எடுத்துக் கொள்ளட்டும். நான் என்ன மறுப்பு சொல்லவா போகிறேன் என்றாள். சொன்னதுதான் தாமதம். கட்டில், பீரோ, கேஸ் அடுப்பு, டிவி என எல்லா பொருட்களையும் எடுத்து டெம்போவில் ஏற்ற செய்தாள் மாலினி. வீட்டை பார்வையால் அளந்தான் மனோ. காலி செய்யப்பட்ட வீட்டைப் போல வெறிச்சோடி கிடந்தது. உனக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கேட்டு வாங்கிட்டியா மாலினி என்றான் மனோ. வாங்கிட்டேங்க. புறப்படலாம் சீக்கிரம் வண்டியில் ஏறுங்க என அவசரப்படுத்தினாள் மாலினி. உனக்கு வேண்டியதை நீ எடுத்துக்கிட்ட எனக்கு ஒன்று வேண்டும் கேட்டு வாங்கிக்கவா மாலினி? கேள்விக்குறியுடன் பார்த்தவள் வாங்கிட்டு கிளம்புங்க. மருமக கேட்டதையெல்லாம் கொடுத்துட்டேன். மகன் கேட்கிறான் எனக்கு ஒன்று வேணும் தருவியா என்று. என்ன வேணும் கேளு மனோ. நீதான் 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 அம்மா. உன்னை அனாதையாய் விட்டு விட்டு போக என்னால முடியாது. வந்து வண்டியில ஏறு. கண்களில் தாரை தாரையாய் கண்ணீர் வழிந்தது.